தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து UPSC, TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஐந்து முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, தற்போது நாட்டில் பாரத் ரத்னா விருதாளர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து மூன்றாக உயர்ந்துள்ளது. இது முதல் தகவல். அடுத்த தகவல் பாருங்க. நாட்டின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா ஓராண்டில் ஐந்து பேருக்கு அறிவிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இது வரைக்கும் ஒரே வருஷத்தில் அஞ்சு பேருக்குலாம் அறிவிக்கப்பட்டது கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக அறிவிச்சிருக்காங்க. சரி, கொஸ்டின் எப்படி வரலாம்? முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், PV.Narasimha Rao ஆகியோருக்கு என்ன விருது அறிவிக்கப்பட்டுள்ளது? Four options: A Bharat Ratna, B Padmashri, C Padma Bhushan, D Padma Vibhushan. விடை ஏ பாரத் ரத்னா. இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்ப்போம். Which award has been announced for former Prime Ministers Charan Singh, P V Narasimha Rao? Options: A Bharat Ratna, B Padmashri, C Padma Bhushan, D Padma Vibhushan. Answer is option A Bharat Ratna. Next செய்தி வந்துட்டு வேளாண் விஞ்ஞானிக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கேள்வி, எந்த வேளாண் விஞ்ஞானிக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது? A Nammalvar, B M S Swaminathan, C Subramaniam, D Aravind Narayanan. விடை M S Swaminathan, B. Which agricultural scientist has been awarded with Bharat Ratna? Option A Nammalvar, B M S Swaminathan, C Subramaniam, D Aravind Narayanan. Answer is option B M S Swaminathan. மூன்றாவது செய்தி, ஆஸ்திரேலிய நாட்டின் பெர்த் நகரில் இரண்டு நாட்கள் நடைபெறும் ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சென்றுள்ளார். கேள்வி எப்படி கேட்கப்படலாம்? ஏழாவது தேசிய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெறுகிறது? A India, B Singapore, C Myanmar, D Australia. விடை D Australia, Perth Nagar. The seventh edition of Indian Ocean Conference is being held at. Four options are A. India, B. Singapore, C. Myanmar, D. Australia. Answer is option D, Australia, Perth. Fourth news, டெல்லியில் எழுபத்தோராவது உலக அழகி போட்டி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. கொஸ்டின், எழுபத்தோராவது உலக அழகி போட்டி எங்கு நடைபெறுகிறது? A Delhi, India, B America, C Canada, D Africa. விடை A Delhi, India. The seventy first Miss World pageant going to be held at A India, Delhi, B America, C Canada, D Africa. Answer is option A Delhi, India.
ஐந்தாவது மற்றும் இறுதி முக்கிய செய்தி இன்னைக்கு என்னன்னா, ஒரு நாள் கிரிக்கெட்டில் இரட்டை சதம் விளாசிய முதல் இலங்கை வீரர் என்ற சாதனை படைத்தார் பதும் நிசங்கா. கேள்வி: ஒரு நாள் கிரிக்கெட்டில் இரட்டை சதம் விளாசிய முதல் இலங்கை வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளவர் யார்? A Pathum Nissanka, B Kumar Sangakkara, C Sanath Jayasuriya, D Christopher. விடை A Pathum Nissanka. Who became the first Sri Lankan player to score a double century in one day international cricket? Four options: A. Pathum Nissanka, B. Kumar Sangakkara, C. Sanath Jayasuriya, D. Christopher. Answer is option A. Pathum Nissanka. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.